என்னது, சிவனையே ஒருத்தர் ஓட விட்டாரா? அவர் யாருன்னு தெரியுமா? அவர் யாருன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். பஸ்மாசுரன் ஒரு பேராசையுடன் கூடிய அசுரன். தன்னுடைய ஆசையை நிறைவேற்ற தேவலோகத்திற்கே அச்சுறுத்தக்கூடிய தவம் செய்யத் தொடங்கினான். கடும் தவத்தைத் தொடர்ந்த பஸ்மாசுரனின் பக்தியை மதித்து சிவபெருமான் அவன் முன் தோன்றி, ஏது வேண்டும் பஸ்மாசுரா என வரம் அளிக்கத் தயாரானார். அப்போதும் அகந்தை நிரம்பிய பஸ்மாசுரன், ஓம் நமசிவாயா, எனக்கு ஒரு அற்புதமான வரம் தர வேண்டும். நான் என் கையை எவரது தலையில் வைத்தாலும் அவர்கள் சாம்பலாக வேண்டும் என்று கேட்டான். சிவன் தனது பக்தியை ஏற்றுக்கொண்டு அந்த வரத்தை வழங்கினார். ஆனால் அந்த வரத்தை பெற்றவுடன் பஸ்மாசுரனுக்கு தோன்றியது, சிவனை சாம்பலாக்கினால் உலகின் சக்தி வாய்ந்தவன் நானாக மாறுவேன் என் அதே ஆசையுடன் சிவனை நோக்கி விரைந்து சென்றான். அதைக் கண்ட சிவபெருமான் அஞ்சவில்லை. அதைக் கண்ட சிவபெருமான் உலகம் பாழாதிருக்க தன்னை பாதுகாக்க ஓடத் தொடங்கினார். அவர் ஓடியபோது பூமி அதிர்ந்தது. அசுரர்களும் தேவகணங்களும் அச்சமடைந்தார்கள். பஸ்மாசுரன் தொடர்ந்து விரைந்தான். ஆனால் சிவன் அவரது வேகத்தை விட வேகமாக முன்னே சென்றார். பஸ்மாசுரன் சிவனை சாம்பலாக்குவதற்காக விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிறான். அதை கவனித்த சிவன் தன்னை காப்பாற்றவே உலகம் முழுவதும் ஓடத் தொடங்கினார். ஓடும் போதே பஸ்மாசுரனின் கவனத்தை மாற்றும் நோக்கில் சிவன் தனது கழுத்திலிருந்த ருத்ராட்ச மணிகளை எடுத்து வழிப்பாதைகளில் எங்கெங்கோ தூக்கி வீசினார். அந்த ருத்ராட்சங்கள் விழுந்த இடங்கள் சாதாரண நிலங்கள் அல்ல. பரமசிவனின் தொடுதலால் அவை புனிதமான இடங்களாக பரிணமித்தன. 12வது சிவலயத்துக்குச் சென்ற பஸ்மாசுரனை மகாவிஷ்ணு மோகினி ரூபத்தில் எதிர்கொண்டார். அழகும் மயக்கும் அந்த ரூபத்தை பார்த்த பஸ்மாசுரன் தன்னை கூட மறந்துவிட்டான். மோகினி நடனமாட ஆரம்பித்தாள். பஸ்மாசுரனும் அதேபோல் நடனத்தை பின்பற்றினான். மோகினி தனது தலைமேல் கையை வைத்தபோது அதை பின்பற்றி பஸ்மாசுரனும் செய்தான். உடனே சிவனால் பெற்ற வரத்தின் காரணமாக தன் தலைமேல் கையை வைத்த பஸ்மாசுரன் சாம்பலாகி அழிந்தான். சிவன் ஓடும் ஓட்டம் ஆன்மீக ஓட்டமாக மாறியது. அவன் ஓட்டத்தில் விழுந்த ருத்ராட்சங்கள் பக்தர்களுக்கு பேரொளியை கொடுத்தன. ருத்ராட்சம் சிவனின் கண்ணீர் துளிகள் என கருதப்படுகிறது. சிவன் ஓட்டத்தில் விழுந்த ருத்ராட்சங்கள் மிகுந்த சக்தி கொண்ட புண்ணிய ஸ்தலங்களை உருவாக்கின. இந்த 12 சிவலயங்களை சுற்றி வழிபடுவது வாழ்வில் சிறந்த புண்ணியம் எனும் நம்பிக்கை நிலவுகிறது. ஓட்டத்தில் தொடங்கிய பயணம் பக்தியில் முடிந்தது. பக்தர்கள் சிவன் ஓடிய பாதையையே பின்பற்றி ஓட்டம் மேற்கொள்கின்றனர். 12 சிவலயங்களில் வழிபாடு செய்தால் சிவனின் பூரண அருள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது.
ருத்ராட்சம் விழுந்த இடங்களில் போகவும் வழிபடவும் செய்தால் மகா புண்ணியம் ஏற்படும். பக்தர்கள் இந்த இடங்களில் வழிபடும்போது பாவங்கள் அகலும், அகந்தை விலகும் என்று நம்பப்படுகிறது. இந்த 12 திருத்தலங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போனால் நீங்க தரிசிக்கலாம். அந்த 12 திருத்தலங்கள் எதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1. திருமலை மகாதேவர் கோவில். 2. திக்குறிச்சி மகாதேவர் கோவில். 3. திற்பரப்பு மகாதேவர் கோவில். 4. திருநந்திக்கரை நந்தீஸ்வரர் கோவில். 5ஆம் பொன்மனை ஸ்ரீ திம்பிலேஸ்வரர் கோவில். 6ஆம் பன்னிப்பாகம் கிராதமூர்த்தி கோவில். 7ஆம் கல்குளம் நீலகண்டேஸ்வரர் கோவில். 8ஆம் மேலங்கோடு மகாதேவர் கோவில். 9ஆம் திருவிடைகோடு மகாதேவர் கோவில். 10ஆம் திருவிதாங்கோடு மகாதேவர் கோவில். 11ஆம் திருப்பன்னிகோடு பக்தவத்சல ஈஸ்வரர் கோவில். 11ஆம் திருநட்டாலம் சங்கரநாராயணன் கோவில், சிவன் மற்றும் விஷ்ணுவின் சேர்க்கையான அதிசயக் கோவில்.